Tamil question. So இதுல நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கொஸ்டின் பக்கத்துல இந்த புக்ல இருந்தே கேட்டிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க, காகத்திற்குரிய மற்றொரு பெயர், பேஜ் நம்பர் எண்ணூத்தி இருபது. இங்க பாருங்க, புட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்திருக்கோம். இதே புக்கு தான். புட்டம்னா காக்கை, நிறைவு, உடலின் மலவாய் பக்கம், பெண் குறி, புடவை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விரல் அப்படிங்கிறது கீழே இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ப வெற்றி, வீரம், வலி இது மட்டும் கொடுத்துருக்காங்களா? நீரு பூத்த நெருப்பு அப்படின்னே கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படின்னா சாம்பல், ஓகேங்களா? சாம்பல் படிந்த கட்டை தணல், ரகசியம் அப்படிதானே சொல்லுவாங்க. நைன் சிக்ஸ் ஒன். அடுத்தது பாருங்க, நைன் சிக்ஸ் ஒன்ல எங்க கொடுத்துருக்காங்க, இங்க பாருங்க, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த குரூப் டூல எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. சார் இந்த எட்டு கேள்விக்கான பேஜ் நம்பர் இங்க இருக்கு. இந்த பேஜ் நம்பர் நம்ம வந்து தேடுறதுக்கு சுலபமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் எடுத்திருக்கேன். ஹை டு ஆல், வணக்கம். TNPSC Group 4 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நவம்பர் மந்த்ல இருந்தே என்னென்ன பண்ணணும் அதான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ரொம்ப சிம்பிள். நம்ம குரூப் டூவா இருக்கட்டும் குரூப் ஃபோரா இருக்கட்டும் என்னென்ன கொஸ்டின் வந்து Outsource ல போயிருக்குன்னு பாருங்க. நம்மளுடைய டார்கெட் எல்லாம் நைன்டி, தமிழ்ல மட்டுமே வந்து தொண்ணூறுக்கு மேல எடுக்கணும். சார் இப்பயும் வந்து தொண்ணூறுக்கு மேல எடுக்க முடியுமா சார், அது வாய்ப்பு இல்லையே அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் நினைப்பீங்க. வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதற்கேற்ற கதவுகள் திறக்கும். இந்த வீடியோவில் இது வரைக்கும் குரூப் ஃபோரா இருக்கட்டும் குரூப் டூவா இருக்கட்டும் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் எங்க இருந்து கேட்டிருக்காங்க, அதுவும் Outsource ல. நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து group two question, group two group two A உடைய தமிழ் கொஸ்டின். ஸோ இதுல நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கொஸ்டின் பக்கத்துல இந்த புக்ல இருந்தே கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க, காகத்திற்குரிய மற்றொரு பெயர், பேஜ் நம்பர் எண்ணூத்தி இருபது. இந்த புக்கு தான்ப்பா. இந்த புக்கு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த புக் வந்து தமிழ் தமிழ் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அகர முதலி சண்முகம் பிள்ளை அவர்கள் எழுதிய புத்தகம். இந்த புக்கு பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் நல்ல ஒரு புக்கு தான். நம்ம படிக்கிறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேஜ் இருக்கு. அப்பா அப்படின்னா நினைக்காதீங்க, அவ்வளவு பக்கமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவ்வளவுதான். ஓகே, அந்த இடத்துல நம்ம தோத்து போயிடுவோம். பயம் தான் நம்ம தோல்விக்கு முதல் படி. ஸோ அப்ப அந்த பயத்தை வந்து பார்த்தோன்னா களைய வேண்டும். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு பத்து பக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நூறு நாள்ல தாராளமா நம்மளால முடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு பத்து பக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா பத்து இன்ட்டு நூறு ஆயிரம். நூறு நாள்ங்கிறது மூணு மாசம். மூணு மாசத்துல இந்த புக்கை முடிச்சிடலாம். சார் இந்த புக்கு முடிச்சா இந்த புக்ல இருந்தா அடுத்த தடவை கொஸ்டின் வருமானு பார்த்தா எஸ், வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க வருமா அப்படின்னு நெகட்டிவாவே ஃபீல் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, குரூப் ஃபோரா இருக்கட்டும் குரூப் டூவா இருக்கட்டும் வந்திருக்கு. சோ அடுத்த வருஷமும் இதுல இருந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ நம்மளுடைய டார்கெட்டே வந்து நைன்டி. ஸோ நைன்டி வந்து டாப்பருடைய டார்கெட். எயிட்டி செவன்டி ஃபைவ் இருந்தா போதும்னு நினைச்சீங்கன்னா நம்ம இந்த பார்டர்ல இருப்பாங்கல்ல, லாபி அப்படின்னு சொல்லுவாங்க, லாபி மார்க்னு சொல்லுவாங்க. ஆக்சுவல் பார்டர்னு சொல்றதை விட லாபி மார்க்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டா அந்த வாசல்லே நிக்கிறது, அதாவது கட் ஆஃபுக்கு பக்கத்துல ஒரு அஞ்சு மார்க் ஆறு மார்க் அப்படியே நின்றுட்டு இருக்கிறது. அது இருக்கக்கூடாது. கட் ஆஃப் உள்ளக்குள்ள போயிடணும், வேலை வேணும் அப்படின்னு நினைச்சா படிச்சுதான் ஆகணும். நான் சிம்பிளாவே உங்களுக்கு சொல்றேன், ஓகேங்களா? சோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்ததுதான் இதெல்லாமே. சோ காகத்திற்குரிய மற்றொரு பெயர் அப்படின்னு சொல்லும்போது புட்டம்னு இருக்கு. எண்ணூத்தி இருபதாவது பக்கத்துக்கு நான் போறேன். நான் உங்க கண்ணு முன்னாடி தான் எயிட் டூ ஜீரோன்னு டைப் படிக்கிறேன். ஸோ இங்க பாருங்க, புட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்திருக்கோம். இதே புக்கு தான். புட்டம்னா காக்கை, நிறைவு, உடலின் மலவாய் பக்கம், பெண் குறி, புடவை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புட்டம் அப்படிங்கிறது கீழே வருது. எப்படி இந்த கொஸ்டின் எடுத்தாங்கன்னு தான் தெரியல. சரி, அடுத்தது இங்க பாருங்க, வெற்றி, வீரம், வலி ஆகிய பொருள்களை தரும் சொல் எது? ஆயிரத்தி முப்பதாவது பக்கம். ஆயிரத்தி முப்பதுன்னு சொல்லும் போது இங்க பாருங்க, ஆயிரத்தி முப்பது போயிட்டோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கு பாருங்க, விரல், வெற்றி, பெருமை, வலிமை, வீரம், சிறப்பு, உடல் வேறுபாடு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விரல் அப்படிங்கிறதுக்கு கீழே இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ப வெற்றி, வீரம், வலி இது மட்டும் கொடுத்துருக்காங்களா? வெற்றி, வீரம், வலினாலும் வலிமை ஏதோ கிட்டத்தட்ட அது பக்கத்துல வருது. ஓகேங்களா? ஒண்ணுதான் மிஸ் ஆயிருக்கு, மத்ததெல்லாமே ஓகே, ரைட். சோ இதுக்கு அடுத்து பாருங்க, விரல் மாதிரியே விரலின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது விரலினா என்ன? ஆடுபவள், அதாவது புறத்து வெளிப்பட ஆடுபவள்னு அர்த்தம். அடுத்தது பதினாறு அகவை பெண், பதினாறு வயசு ஆன பொண்ணுக்கு விரலின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில விஷயம் கொடுத்துருக்காங்கல்ல. சோ அப்ப இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். இது பக்கத்துல முன்னாடி பின்னாடி எல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் எக்ஸாம்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, அடுத்த கேள்வி பாருங்க. நான் ஒன் பை ஒன் அப்படியே வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஒன் பை ஒன் பாருங்க என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு. இப்ப பாருங்க, நீரு பூத்த நெருப்பு போல. சோ நான் நான் வந்து திருமந்திரம் படிச்சிருக்கீங்களா? மந்திரமாவது நீர் நீரு திருமந்திரமாவது நீர் அப்படின்லாம் வந்திருக்கும். ஸோ அப்ப நீரினாலே வந்து என்னன்னு கேட்டா திருநீரு, சாம்பல் அப்படின்னு ஈஸியாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பழைய சிலபஸ் படிச்ச சீனியர்ஸ்க்கு இது தெரியும். சரி, இப்ப ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கம் போலாம். ஓகேங்களா? லாஸ்ட் பேஜ் இதுதான். லாஸ்ட் பேஜ் பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதா ஆக்சுவலா அந்த அதுக்கு பேஜ் நம்பர் ராங்கா போட்டிருக்கோம். ஸோ நீரு பூத்த நெருப்பு அப்படின்னே கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படின்னா சாம்பல். ஓகேங்களா? ஸோ சாம்பல் படிந்த கட்டை தணல். ஸோ கோபத்தை வெளிக்காட்டாதவன் அப்படின்னு கூட இதுக்கு பொருள் வரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா நீரில் பூத்த நெருப்பு போல அப்படின்னு சொன்னா ஆஹ் கோபத்தை வெளிக்காட்டாதவன் அப்படின்னு கொடுத்தாலும் ரைட்டு தான். ஸோ அப்போ இதுக்கு பேஜ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தப்பா கொடுத்துட்டோம். ஸோ ஏழு ரெண்டு ஒன்னு எழுநூத்தி இருபத்தி ஒண்ணுல அதே புக்லயே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பேஜ் நம்பர் நாங்க தப்பா குறிச்சிட்டோம், டோட்டல் பேஜ் நம்பர் சொல்லிட்டு. இங்க பாருங்க, இந்த மேட்ச் the ஃபாலோயிங்ல ஒன்னொன்னுக்கு ஒன்னொன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ அப்ப ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது பாருங்க, விளம்புதல்னு கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது விளம்புதல் இங்க இருக்கா? விளம்புதல் அப்படின்னா சொல்லுதல், வெளிப்படையா கூறுதல். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? விளம் விளம்புதல்னா விளம்பு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா பலர் அறிய சொல்லுதல், அதுதான் வெளிப்படையா சொல்லுதல். இங்க நேரடியா இல்லைன்னா கூட அப்படியே கொடுத்துருக்காங்க, வெளிப்படையா கூறுதல்னு சொல்லியிருக்கு. சோ அப்ப பலர் அறிய சொல்றதுதான் விளம்புதல்னு அர்த்தம். அடுத்தது ஓதுதல். ஓதுதல்னா வந்து மந்திரத்தை ஓதுதல்னு சொல்லுவாங்க, சொல்றது அப்படின்னு வரும்.
எல்லாமே இந்த கூறுவது அந்த மாதிரியே பேஸ் பண்ணிடும். இப்போ ஓதுதல்ங்கிறது ரகசியமாய் போதித்தல். ஓகேங்களா? ரகசியமா சொல்றது. அப்போ ஓதுதல் இங்க எங்க ரகசியம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா காதில் மெல்ல சொல்லுதல்னு கொடுத்துருக்காங்களா? சோ அப்போ ஓதுதல் கரெக்டா வருதா? ரகசியம் அப்படிதானே சொல்லுவாங்க. நைன் சிக்ஸ் ஒன் அடுத்தது பாருங்க. நைன் சிக்ஸ் ஒன்ல எங்க கொடுத்துருக்காங்க? இங்க பாருங்க. மொழிதல், மொழிதல்னாலே சொல்லுதல்னு அர்த்தம். இங்க மொழிதல்னு கொடுத்துருக்காங்க. இங்க சொல்லுதல்னா எல்லாமே சொல்லுதல் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஒரு டவுட். ஓகேங்களா? உளறுதல் அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா உளறுறதுன்னா எதோ சொல்றது. ஓகேங்களா? சோ அப்ப ஒன்றுக்கொன்று சொல்லுதல் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு நம்ம வந்து எடுத்தாச்சு. திருத்தமாக சொல்றது உளறுதல் வராது. சோ அப்ப இதுதான் வந்து உளறுதலுக்கு. அப்ப விளம்புதல் இல்ல மொழிதல் தான் திருத்தமா சொல்றதுன்னு அர்த்தம். ஏன்னா மொழிதல் அப்படின்னா இங்க சொல்லுதல் அப்படின்னே கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, அதே மாதிரி நம்ம அந்த இதுவும் பாத்துடலாமா? இங்க வந்து இருநூத்தி இருபது கொடுத்துருக்காங்க. இருநூத்தி இருபதும் பாத்துடலாம். இருநூத்தி இருபதும் பாருங்க. உங்களுக்கு வந்து உளறுதல், உளறல், தடுமாறி பேசுதல், ஆ ஆரவாரித்தல், பிதற்றல், குளறுபடியான மொழி, தான கண்டு பிதற்றுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று சொல்றதுன்னு தான் வரும். அடுத்தது இது நான் ஏற்கனவே எக்ஸாம் முடிஞ்ச கையோட நான் சொல்லியிருந்தேன். மாலை வந்து பாத்தீங்கன்னா அப்படி சுத்தி பிறந்த குழந்தை யாருக்கு ஆகாது? மாமனுக்கு ஆகாது. நம்ம இதுலயே கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம ஏதோ ஒரு திரைப்படத்துல மாமன்னே ஒரு திரைப்படம் வரும், அதுலயே கொடுத்துருப்பாங்க, அதே காமிச்சிருப்பாங்க. ஆனா வழக்கமா ஊர் சைட்ல பேசுறது தான்ப்பா இது. ஓகேங்களா? அடுத்தது இந்த இங்கிலீஷ்லாம் நான் தனியா நான் உங்களுக்கு சொல்றேன் எதுல இருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது இங்க பாருங்க, அடவி ஐம்பத்தி ஏழாவது பக்கம். அடவி ஐம்பத்தி ஏழு இங்க பாருங்க. அடவினா காடு. இது ஸ்கூல் புக்லயும் இருக்கும். அடவினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்லயே இருக்கக்கூடியதான், இருந்தாலும் நாங்க காமிக்கிறோம். அது ஸ்கூல் புக்லயும் இருக்கு, இந்த புக்லயும் இருக்கு. சரியா? சோ அப்ப இங்க பாத்தீங்க I think அவ்வளவுதான் நினைக்கிறேன். இவ்வளவு விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது கேள்விகள் வந்திருக்குமா? சோ பாருங்க. சோ அதெல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே புக்ல இருந்து எடுத்திருக்கோம். ரைட்டா? சோ இப்ப நான் இன்னொன்னு நான் சொல்றேன். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு புக் இருக்கும், நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க பேஜ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன்ல, இந்த பேஜ் நம்பர்ல இருக்கிறது எல்லாமே வரும். அந்த புக்கை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேனே. அதே மாதிரி இந்த ஆட்சி சொல்லகராஜ் எல்லாம் படிக்கணுமா சார், ஆயிரத்தி ஐநூறு பக்கம் இருக்கேன்னு கேட்டா கொஞ்சம் சிரமம் தான், ஆனா முடியாதுன்னு இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த தொல்காப்பியர் ஆஹ் பொருளதிகார ஆராய்ச்சி இதுல இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே, ரொம்ப சிம்பிளானதுதான், ஈஸி. இது வந்து யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்காக எடுத்ததுப்பா. யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம வந்து யூபிஎஸ்சி எஸ்என்சிஎல் நம்ம எடுத்திருப்போம். இது வேற இருக்கட்டும். ஸோ இங்க பாருங்க, இந்த புக்கு தான் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த குரூப் டூல எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க சார். இந்த எட்டு கேள்விக்கான பேஜ் நம்பர் இங்க இருக்கு. இந்த பேஜ் நம்பர் நம்ம வந்து தேடுறதுக்கு சுலபமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் எடுத்திருக்கேன். புரியுதா உங்களுக்கு? இது வந்து வெப்சைட், இந்த லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வெப்சைட் அதே புக்கு தான், சேம் புக்கு தான். நீங்க வந்து முகப்புன்னு போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்துடும் அந்த புக்கோட இது.
தொடக்கம்னாலும் வரல, ஏதோ இந்த இந்த இதுக்குள்ள ஏதோ சம் எரர் இருக்கு. சரி, இந்த இந்த புக்கோட லிங்க் நான் உங்களுக்கு அனுப்புறேன். இதே புக்கு தான். இந்த பேஜ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, எழுபத்தஞ்சாவது பேஜ் நம்பர். எழுபத்தி அஞ்சு நீங்க டைப் பண்ணவா? எழுபத்தஞ்சுன்னு நான் டைப் பண்றேன். இங்க பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஆண்பால் பெண்பால். நமக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னா தங்கை அவர் அவர்கள், இதுதானே. சோ இப்ப இங்க பாருங்க, தங்கை அப்படிங்கிறது உயர்திணை பெண்பால் ஒருமை, அவர் அவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ அப்போ உயர்திணை ஆஹ் பெண் உயர்திணை பன்மை அப்படின்னு இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்ல எங்க வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்க கொடுத்துருக்காங்களா, அது நாய், அவர் அவர்கள், அவை நாய்கள், தங்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. சோ இந்த மேட்ச் the following பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க. அது நாய், அவர் அவர்கள், அவை நாய்கள், தம்பி தங்கை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா அப்படியே கொடுத்துருக்காங்களா. இது இதுதான் உங்களுக்கு வந்து கொஸ்டினா கேட்டிருக்காங்க. நீங்க பாக்குறது தான் அப்படியே கேள்வியா வந்திருக்கு, ரைட்டா? சோ அப்ப யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி நான் அடுத்தது உங்களுக்கு சொல்றேன். இது பாத்துட்டோமா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா பாத்துட்டோம், ரைட்டா? இப்ப அடுத்தது தொண்ணூத்தி நான்கு, தொண்ணூத்தி நாலு பாருங்க. தொண்ணூத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல போகணும். தொண்ணூத்தி நாலாவது பக்கம் தொண்ணூத்தி நாலுன்னு போட்டோம்னா நமக்கு இங்க பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, அறியாத பையன் அப்படின்னா என்ன, இங்க பாருங்க இருக்கா, அறியாத பையன். அறியாது என்பது எதிர்மறை பெயரெச்சம், நம்ம குரூப் டூல கேட்டது. அடுத்தது பாருங்க, அப்பாவி, அற்ப ஆவி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குமா. சோ அப்ப அந்த நம்ம இதுலயே கொடுத்துருப்பாங்க, அப்பாவி அற்ப ஆவி ஃபர்ஸ்ட் இருக்கா. இப்ப இதுலயே கீழே வந்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்க, இவ்வளவு இது இருக்கு. மேபி அடுத்த எக்ஸாம்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நெக்ஸ்ட் பேஜே நீங்க போனீங்கனாலும் உங்களுக்கு வந்துடும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, வேர்க்குரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டுப்பாங்க. வேர்க்குரு வேர்க்குரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும். நீங்க பாத்தீங்களா, இது பார்த்தாச்சு, இது பார்த்தாச்சு, வேர்க்குரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அன்னாள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அன்னாள்னா அவள். சோ அப்ப அது நூத்தி நாற்பத்தி ஏழு, நூத்தி நாற்பத்தி ஏழு வெப்சைட் குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு வரும் அன்னாள். இங்க பாருங்க, அன்னாள் அவள், அன்னாள் அந்த நாள், அன்னம் ஒரு வகை பறவை, அன்னம் மூணு சுழி இன்னு, நகர நகர வேறுபாடு, ரைட்டா? சோ அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க, தெளிவா இருக்கா. புக்லயும் இருக்கு. இதே தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த அந்த புக்லயும் நீங்க எடுத்தீங்கன்னா நல்ல தமிழ் புக்லயும் போனீங்கன்னா உங்களுக்கு வந்துரும், நகர நகர வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருப்பாங்க. சூப்பரா இருக்கு இந்த புக். ஒரு தடவை ஃபுல்லா பார்த்தேன், எனக்கே வந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்த புக்கு. ஆனா படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் படி படிச்சீங்கன்னா வந்து கொஞ்சம் சிரமம் தான், ஓகேங்களா? சோ கொஞ்சம் கொஞ்சம் எளிய எளிய முறையில் நம்ம வந்து அப்படியே படிச்சுட்டே வந்தோம்னா ஈஸியா வந்துடும். அதே மாதிரி பழமொழிகளையும் இங்க கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? மரபு தொடரும் இங்க கொடுத்துருக்காங்க. நிறைய இந்த புக்ல இருக்கு. ஸோ அந்த புக்கை வந்து தேடுறதுக்கு வந்து இங்க பாருங்க, மருத்துவம், அரசியல், இல்லையா, இது வச்சு ஆட்சி முறை, ஓகேங்களா? இந்த கலைச்சொல்லும் வந்து பாத்தீங்கன்னா இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியாவே இந்த புக் வந்து நமக்கு அவைலபிளா இருக்கு. நான் லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க எடுத்துக்கோங்க. நம்ம Karpathu IAS டெலிகிராம்லயும் நான் இதனுடைய பிடிஎஃப் நான் ஷேர் பண்றேன். ஸோ இது பார்த்துட்டோமா? இங்க பாருங்க, நூத்தி அறுபத்தி அஞ்சாவது பேஜ், ஓதுதல் விளம்புதல், நூத்தி அறுபத்தி அஞ்சா.
இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. சொல்லுதல், பேசுதல், கூறுதல் அப்படியே இருக்குங்க. உளறுதல்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது இது நான் அந்த புக்லயும் சொன்னேனா இன்டைரக்டா. சோ இங்கேயும் கொடுத்துருக்காங்க பாருங்க. காதின்னு சொல்றது இந்த வெப்சைட்ல இருந்து அப்படியே எடுத்திருக்காங்க பாருங்க. டிட்டோ. உளறுதல், ஓதுதல், செப்புதல். செப்புதல்ங்கிறது தமிழ் வார்த்தை. ஓகேங்களா? செப்புதல்னா ஏதோ தெலுங்கு வார்த்தைன்னு நினைச்சிடாதீங்க. செப்புதல் என்பது ஒரு அழகான தமிழ் வார்த்தை. நீங்க சிலப்பதிகாரத்துல கூட வந்து நீங்க பார்க்கலாம் இந்த விஷயம். செப்புதல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விளம்புதல் அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. விளம்புதல் பல அரிய, சோ பலர் அரிய சொல்லுதல். சோ இதெல்லாமே வந்திருக்கா. உளறுதல், பிதற்றுதல், கொஞ்சுதல், ஓகேங்களா, பண்ணுதல், இது எல்லாமே பண்ணுதல் திரும்ப திரும்ப சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? சோ காணல், இது எல்லாமே வந்திருக்கு பாருங்க. சோ இது எல்லாமே நம்ம படிக்க வேண்டிய பகுதி. சோ அப்ப இது இது ரைட் ஆயிருச்சு. ஓகே, பகர அடைப்பு குறி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இது வந்து டெக்ஸ்ட்லயே கண்டெக்ஸ்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு கண்டெக்ஸ்ட்லயே இருக்கும். ஆனாலும் இங்க பாருங்க, பகர அடைப்பு குறி அப்படிங்கிறது பிற பிறைக்குறியை உள்ளடை உள்ளடக்க இப்பகர அடைப்புக்குறி பயன்படும்னு கொடுத்துருக்காங்களா? நமக்கு வந்து எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன பகர அடைப்புக்குறினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இங்க பாருங்க, புக்ல கொடுத்துருக்காங்களா? புக்ல ரொம்ப ஈஸியா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சாரி, நம்ம கேள்வி ஈஸியா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி கொஸ்டின் ஆன்சர் புக்லெட் பேஸ் பண்ணி, அதாவது T N P S C ரிசல்ட் வந்திருக்குங்களா ஆன்சர் கீயோட, அதுல வந்து இருக்கும் பாருங்க. ரைட், பிறைக்குறியை உள்ளடக்க பயன்படும் நிறுத்தற்குறி எது? பகர அடைப்பு குறி. சோ அதான் கொடுத்துருக்காங்க பிறக்குறி, பிறைக்குறியை, அதாவது பிராக்கெட் தான் சொல்றாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. உள்ளடக்கி இருக்கக்கூடியது எதுன்னு கேட்டா பகர அடைப்பு குறி. ஓகேங்களா? சோ இது நம்ம அந்த புக்ல நீங்க தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் தேடி வச்சிருந்தேன், தேடி இப்ப நான் புக்கையும் இதையும் எடுத்து எடுத்து காமிச்சா கன்ஃபியூஸ் ஆகும். ஈஸியா அந்த வெப்சைட்ல இருக்க எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தேடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இது நான் வந்து ஒன் பை ஒன் நான் வந்து எடுத்து வச்சிருப்பேன், ஹைலைட் பண்ணி வச்சேன். அதெல்லாம் உள்ளுக்குள்ள சின்னதா வந்து கோடு போட்டு கோடு போட்டு வச்சிருப்பேன். ரெட் கலர் மார்க்ல இங்க பாருங்க, ரெட் கலர் மார்க்ல இங்க கோடு போட்டு வச்சிருப்பேன் பாருங்க. வேர்க்குரு வேர்க்குரு அப்படின்னு போட்டு வச்சிருக்கேன். நான் சின்னதா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக போட்டு வச்சிருப்பேன். இப்படி எல்லாமே எடுத்து வச்சேன். பட் அதான் ஈஸியா வந்து பேஜ் நம்பர் போட்டாலே வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாவே பேஜ் நம்பர் போட்டு எடுக்கிற மாதிரி நம்ம பார்த்தாச்சு. ஓகே, சோ இப்போ இதுவும் பார்த்தாச்சா. இப்ப நீரு சாம்பல், இது நான் அந்த புக்லயும் நான் காமிச்சேன்னா இந்த இந்த வெப்சைட்லயும் பாருங்க. நாலு ரெண்டு நாலு நாலு ரெண்டு நாலு இப்ப பாருங்க, எல்லாமே நீர், நீர் மேல் எழுத்து, நீர் மேல் எழுத்து இருந்தா என்ன ஆகும்? அவ்வளவுதான், வேஸ்ட். ஓகேங்களா? நீரு சாம்பல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? சோ நீர் பூத்த நெருப்பு போல உணர்ச்சி மறைந்திருக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ நீரு அப்படின்னா என்ன அர்த்தம்? சாம்பல் தெளிவா கொடுத்துருக்காங்களா? சோ அதான எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நீருனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சோ முடிஞ்சிருச்சா? இப்ப இங்க பாருங்க, இது வந்து நமக்கு குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த உகிர் சுற்று, உகிர் சுற்றுல ஏதோ விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? அப்படியே உசுரே போயிடும். ஓகேங்களா? சோ அதனாலதான் உகிர் சுற்றுன்னு சொல்றாங்க. சோ நானூத்தி இருபது இதுவும் வந்து குரூப் ஃபோர்லயும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நானூத்தி இருபதுல இங்க பாத்தீங்கன்னா வந்து இருக்கும் உகிர் சுற்று, ஊ அப்படின்னு இருக்கா? சோ அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, உகிர் சுற்றுனா நகைச்சுற்று, உகிர் சுற்று மேல அப்படி ஏதோ ஒண்ணு விழுந்துச்சுன்னா என்ன ஆகும், அப்படியே உயிரே போயிடும். அதனாலதான் அதுக்கு பேரு உகிர் சுற்றுன்னு வச்சிருக்காங்க போல. அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நகத்து மேல ஏதாவது ஒரு பெஞ்ச் தூக்குறீங்க, ஸ்கூல்ல பெஞ்ச் தூக்கிட்டு போவோம், தெரியாம நகத்துல வந்து விழுந்துரும். கால் நகத்துலயும் சரி, கால்ல வந்து நகத்து மேல விழுந்துருச்சு, கட்டவர நகத்து மேல விழுந்துருச்சு சொல்லிடும், அப்படியே உயிரே போயிடும். அப்படியே உட்காந்து அழுதுருவாங்க பசங்க. நைன்த்ல டென்த்ல எல்லாம் நம்மளே பண்ணியிருப்போம் ஓகேங்களா. பெஞ்ச் எடுத்து அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. அப்ப வந்து அந்த மாதிரி ஆகும்ல. சோ அப்ப நகை சுற்று உகிர் சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா. சோ உடும்பு பிடி போல அப்படியே ஒரு பிடி பிடிச்சானா அவ்வளவுதான், அதுல இருந்து ரிலீஸ் ஆகவே முடியாது. அந்த மாதிரி உடும்பு பிடி போலன்னு சொல்லுவாங்க. உட்சுவர் இருக்க புறச்சுவர் பூசுவார் போல, உள்ள பூசு உள்ள ஒரு சுவர் இருக்குல்ல, வெளியே வந்து பாத்தீங்கன்னா பூசுற போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வரிசையில கொடுத்துருக்காங்க பாருங்க. உயிரும் உடம்பும் போல, உன் உன் உமையும் சிவனும் போல. உமைனா யாருன்னா வந்து உமையாள் ஓகேங்களா. சோ அதாவது சிவன் பார்வதி அப்படின்னு சொல்றாங்க. உமி குறி கை வருந்தினார் போல் ஓகேங்களா. சோ அடுத்தது உள்ளங்கை நெல்லிக்கனி, இதெல்லாம் நான் பார்த்திருக்கோம். உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல். நான் உலக்கைக்கு பதிலா என்ன சொல்லிட்டேன், ஸ்கூல் பெஞ்ச் ஓகேங்களா. சோ அப்ப இது எல்லாமே இங்க இருக்கா. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்லயும் இருக்கும் ஓகேங்களா. இவங்க போட்டோ போட்டு இந்த வெப்சைட்ல இருக்கும். பிற மொழி அப்படின்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த வெப்சைட் நீங்க பார்க்கணும்னா இந்த இங்க இருக்கு பாருங்க. இந்த வெப்சைட் நான் கிளிக் பண்றேன், அந்த வெப்சைட்குள்ளேயே போயிடும். ரெண்டு லிங்க் நான் கொடுத்துருக்கேன், அந்த வெப்சைட்குள்ளேயே போயிடும். இங்க பா இங்க போய் பாத்தீங்கன்னா வந்து இந்த இது வடமொழி இதெல்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நீட்டா ஆஹ் எனது பிண்டம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருப்போமா, அது வந்திருக்கும் பாருங்க. பிண்டம் இது வந்து சமண சோன் சோ அதுல இருந்து வரக்கூடியது. இப்போ அடுத்தது பாருங்க, இங்க இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அடுத்தது முண்டா மொழி, முண்டா மொழியில இருந்து வந்திருக்கும். நான் பிண்டம் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஏன்னா மற்றது எல்லாமே வந்து நம்ம இது பண்ணிட்டோம். இங்க உருதுல இருந்து பாருங்க என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இது எல்லாமே நம்ம புக்லயே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸாம்லயே கேட்டிருக்காங்க, புக்லயும் ஒரு சில இது வந்து இருக்கு. ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் போனீங்கன்னா கூட உங்களுக்கு வரும். Five point two, five point three, five point four இதுல எல்லாத்துலயும் இருக்கு. இப்போ கிரேக்கத்துல இருந்து என்ன வந்திருக்கு, ஹிப்ரு மொழியில இருந்து என்ன இருக்கு, யூதர், சாலமன், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரபு மொழியில இருந்து என்னென்ன வந்திருக்கும், இனாம் கொடுக்கறது. அதே மாதிரி போர்ச்சுகீசிய மொழியில இருந்து நிறைய கேட்டிருப்பாங்க ஓகேங்களா. இங்க பாருங்க, இளஞ்சி போர்ச்சுகீசியா இது கேட்டாங்களா எக்ஸாம்ல, இளஞ்சின்னு கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி பிரெஞ்சுல இருந்து பீரோ எல்லாம் பாத்தீங்கன்னா பீரோ பிரெஞ்சு மொழி ஓகேங்களா. இந்த உயில் பாத்தீங்களா, உயில் அப்படிங்கிறது வந்து என்ன மொழி, ஆங்கிலம். ஆக்சுவலா வந்து வில் அப்படின்னு சொல்லுவாங்க, உயில் ஆங்கிலம். கேட்டாங்களா குரூப் டூல? ஓகே, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் போனீங்கன்னா இங்க பாருங்க, இது தமிழ், இந்த கோடு வரைக்கும் தமிழ் இருக்கு. இது வந்து மொபைல்ல கரெக்டா வரும், டெஸ்க்டாப்ல கொஞ்சம் இதா வருது ஓகேங்களா. ஸோ பிண்டா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன மொழி, சமஸ்கிருதம். ஸோ இங்க வந்து பிண்டம்னு கொடுத்துருப்பாங்க ஓகேயா. பிண்டம், இங்க பிண்டா அப்படின்னு இருக்கா. ஸோ ஸோ இது வந்து தமிழ் இதுல. அதே மாதிரி அரிசி அப்படிங்கிறது தமிழ், ஒரைசா அப்படிங்கிறது கிரேக்கம். இதுவும் எக்ஸாம்ல பா இதுக்கு முன்னாடி சில எக்ஸாம்ஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க. இங்க பாருங்க, ஹிப்ருல இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு துகி என்ற சொல் அதனுடைய பொருள் மயில் வந்திருக்க கூடும் என்பர். ஹிப்ரூல இருந்து தோகை அந்த அந்த மொழியில இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சீனாவுல சீன மொழியில இருந்து என்ன வந்திருக்கு? ஆக்சுவலா சீன மொழின்னு தமிழ்ல சொல்லுவோம், இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா மேண்டரின்னு சொல்லுவாங்க. Not Chinese. Chinese வந்து அந்த மக்களை குறிக்கக்கூடியது, மேண்டரின் தான் சொல்லணும். ஸோ இதுவே ஒரு கேள்வியா கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. சீனாவில் பேசப்படும் மொழி என்ன அப்படின்னு கேட்டா மேண்டரின். உலகத்திலே அதிகமா பேசக்கூடிய மொழி மேண்டரின். தெரிஞ்சுக்கோங்க, நான் இங்க எங்கேயுமே கொடுக்கல சீனா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் படிச்சதை நான் உங்களுக்கு சொல்றேன்ப்பா. ஸோ அதே மாதிரி வந்து சப்பான் மொழி. ஓகேங்களா? அதுலயும் வந்து பாருங்க, கவ்வு கவ்வு அப்படின்னா இதோட முடிஞ்சிருச்சு. கமு, பிடி, பிசி. ஓகேங்களா? அதே மாதிரி ஆங்கிலம் பாருங்க, ஆங்கிலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இங்க இவ்வளவு இது கொடுத்துருக்காங்க. ஓகே, கட்டமரம், கட்டுமரான், இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெட்டில்னா வெத்தலை, பெட்டில் லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜிஞ்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடைசி ஜிஞ்சர்னா இஞ்சி, இஞ்சி இருக்கா? ஸோ ஸோ இதெல்லாம் தான். அதே மாதிரி உயில், இங்க பாருங்க, உயில் வந்து நம்ம பார்த்தோம், உயில் கொடுத்துருந்தாங்க. கூலி, ஓகேங்களா? சிஓஓ கூலி படம் வேற இருக்கு. வெட்டி வேர், இங்க பாருங்க, இது எல்லாமே இது நீங்க மொபைல்ல பாத்தீங்கன்னா ஈஸியா வந்துடும். இங்க டெஸ்க்டாப்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிருக்கு போல, வர்றது கஷ்டமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான். இப்ப இது எல்லாமே நம்மளுடைய என்ன சொல்ல, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சர்ச் பண்ணி நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இது எல்லாத்துக்கும் கிரெடிட் எல்லாம். ஸோ அவங்க தான் ஒண்ணு ஒன்னா போய் தேடி தேடி எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா நீட்டா வந்து பண்ணிருக்காங்க இவங்க. ஸோ இந்த புக்கெல்லாம் வந்து நம்ம டெலிகிராம்ல நான் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த புக் ஆல்ரெடி ஒரு சிலது நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கோம், சர்ச் பண்ணுங்க. டெலிகிராம்ல போனீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? பழைய குரூப் ஃபோர்ல வந்து சில Outsource புக் அதிலே நான் கொடுத்துருப்பேன். ரைட்? வேற ஏதேனும் தகவல் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நம்ம Karpathu I A Sல நம்ம அந்த அடுத்த ஒரு பேட்சுக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நவம்பர் மூணாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா இல்ல நவம்பர் பத்தாம் தேதி ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது போயிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய நெக் டு நெக்கா வந்து பாத்தீங்கன்னா பண்ற மாதிரி இருக்கு, கொஞ்சம் சிரமமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அந்த ஸ்கெடியூலிங் பண்றதுக்கு. ஓகேங்களா? ஸ்கெடியூலிங் நாங்க வந்து பண்ணிருக்கோம். இது அவுட் ஆஃப் சோர்ஸா ஸ்கெடியூலிங் பாத்தீங்கன்னா வந்து நாங்க இது இதெல்லாம் தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்தியன் எக்கானமில இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா. நிறைய பேர் கேக்குறீங்க, நிறைய பேர் ஆர்வமா வந்து கேக்குறீங்க, சார் எப்ப சார் ஆரம்பிப்பீங்க, எப்ப சார் ஆரம்பிப்பீங்க பேட்ச் அப்படின்னு கேக்குறீங்க. டெஃபினெட்லி நான் ஆரம்பிக்கும் போது வீடியோல சொல்லுவேன், ஸ்கெடியூல் கொடுத்து சொல்லுவேன், ஒரு வருஷத்துக்கான ஸ்கெடியூல் கொடுத்து சொல்லுவேன். ஸோ தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டு வாங்க. Thank you so much. Jai Hind.